ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகிருக்கின்றது தவெக கட்சியினருக்கு. என்னவென்று சொன்னால், நடிகர் விஜய் முதல் முதலாக போட்டியிட தொகுதி ஒன்று வெளியாகிருக்கின்றது. அது விருகம்பாக்கம் தொகுதி என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் நடிகர் விஜய் ஆரம்ப காலம் முதல் சிறு வயதிலே இருந்தே அந்த வடபழனியில் அவர் அந்த வடபழனி அந்த இடங்களில் வசித்திருக்கின்றார். அங்குதான் விருகம்பாக்கம் தொகுதியில் தான் அவர் ரொம்ப நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய பாடசாலை படிப்பை முடித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விருகம்பாக்கம் அந்த பகுதியில்தான் திரைப்பட நடிகர்கள் மற்றும் துணை நடிகர் இவர்களுக்கான பெரும் கூட்டம் அங்கு இருக்கிறதாக தகவல் சொல்கிறார்கள். ஏனென்றால் அந்த கூட்டத்து மத்தியில் இரண்டாவதாக சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி அநேக மக்கள் அங்கு இருப்பதாகவும், அவர் அந்த தொகுதியில்தான் விஜய்க்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருப்பதாகவும், மிக சினிமா நடிகர்கள் கூட அந்த இடத்தில் இருப்பதால் மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த தொகுதியில்தான் அவர் நிச்சயமாக நின்று வெற்றி பெறுவார் என்றும், ஏனென்று சொன்னால் அவர் இருக்கிற இடத்திற்கு பக்கத்தில் உள்ள ஒரு தொகுதியை தான் தேர்ந்தெடுத்தான் வேலை செய்ய சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றார். அதுபோல் விஜய்க்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டது மிகப்பெரியமான ஆச்சரியமான விடயம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் காங்கிரஸும் விஜய் கட்சியும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பொழுது காங்கிரஸ் தலைமை கைச்சின்னத்தை தான் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் எதிர்த்தரப்பினர் இதை புரிந்து கொண்டு ஓட்டுக்களை பிரித்தால் நாம் வெற்றி பெறலாம் என்று மேலிடம் ஒரு யுக்தியை கையாண்டு விசில் சின்னத்தை ஒதுக்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதுபோல இந்த எலெக்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு விசில் சின்னம் என்றும், அதே போல் நீங்கள் போட்டியிடாத இடங்களில் நாங்கள் விசில் சின்னத்தை ஒதுக்குவோம் என்று ஒரு சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக விஜய் கட்சி இல்லாமல் வேறு ஏதும் கட்சியினர் ஒரு தொகுதியில் விஜய் சார்பாக போட்டியிட்டால் அந்த தொகுதியில் விசில் சின்னத்தை ஒதுக்கி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணலாம் என்ற நோக்கத்தோடு தான் இந்த விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது காங்கிரஸுக்கு அந்த இவர்களுக்கு விசில் சின்னம் உறுதியாகிவிட்டதால் காங்கிரசுடன் கூட்டணி பிரச்சனையில் காங்கிரஸ் வைத்த கை சின்னத்துக்கு மிகப்பெரிய ஆப்பு விழுந்திருக்கின்றது. இப்பொழுது டீலிங் எப்படி இருக்கும் என்று பார்க்கத்தான் இருக்கிறார்கள். அந்த வரிசையில் விஜய் தனித்து போட்டியிட்டால் நிறைய வாக்குகளை பிரிக்கின்ற பட்சத்தில் இரட்டை இலை ஒரு வெற்றி கனியை பறித்து விடலாம் என்று திட்டம் இருப்பதாக டெல்லி மேலிடம் கூறுகின்றது.